உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். குறள் எண் ஐநூற்றி ஒன்று. குறள் அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தறிந்து தேறப்படும். அறவழியில் உறுதியானவனாகவும் பொருள் வகையில் நாணயமானவனாகவும் இன்பம் தேடி மயங்காதவனாகவும் தன்னுயிருக்கு அஞ்சாதவனாகவும் இருப்பவனையே ஆய்ந்தறிந்து ஒரு பணிக்கு அமர்த்த வேண்டும். மீண்டும் குறள். அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தறிந்து தேறப்படும். இன்றைய கவிதை வீறு கொண்டு எழு பெண்ணினமே. இதோ கவிதை. பெண்ணே, கவலைகள் இல்லா வாழ்க்கை அலைகள் இல்லா கடலுக்குச் சமம். நீ கவலை கொண்டு அழப்பிறந்தவள் அல்ல, இம்மண்ணை ஆளப் பிறந்தவள். தடைகள் ஆயிரம் வரினும் அவற்றை உடைக்கும் பேராற்றல் உன்னிடமே உள்ளதை உணரு. ஆணும் பெண்ணும் சமம் என்றான் பாரதி. அவன் கண்ட புதுமை பெண் நீதான் என்பதை மறவாதே. பெண்ணே, நீ எளிதில் யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. இங்கு பெண் கறி சுவைக்கும் மிருகங்கள் ஏராளம். பெண்ணே, அஞ்சி வாழ்தல் கூடாது, உழைத்து வாழ்தலில் தவறேது? எந்நிலை வரினும் உன் நேர்மை தவறாது நடைபோடு.
பெண்ணே, பிறர் சீண்டலுக்கு பயந்து ஓட்டினில் சுருங்க நீ ஒன்றும் நத்தை அல்ல. நீ வீறு கொண்டு எழும் சிங்கப்பெண். நாளைய வெற்றி நமதே. கவிதையை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு வேணுமென்றால் டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக இருக்குது, படித்து பயனடையுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் நன்றி.